வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம நேற்றே சொன்ன ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வின்னிங் வரும் அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் வந்துச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஆடிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இரநூத்தி இருபத்தி ஏழுன்னு ஆடிருந்தாங்க. நேற்று வந்து டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நேற்றே எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்க, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ட்ரா நம்பர் வைஸ் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ட்ரா நம்பரில் ஒரு ஏழு நம்பர் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஏழு நம்பர் இருந்ததுனால கண்டிப்பாக அந்த ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நான் சொல்லி தான் கொடுத்தேன், கண்டிப்பாக ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும். அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு உங்களுக்கு காருண்யா பொறுத்த வரைக்கும் வார வாரம் நமக்கு என்ன பண்ணுறாங்க, ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ஏழு ஒன்று ட்ரா நம்பர் என்ன வருதோ அதை அப்படியே ஆடுறாங்க. ஏழாம் நம்பர் வந்துச்சுன்னா ஏழாம், இப்போ இந்த மாதம் பூராமே நமக்கு வந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ஒன்பதுலேருந்து ஆரம்பிச்சிங்க. இதான் ஃபஸ்ட்டு ட்ரா, ஆறாவது மாதம் ஃபஸ்ட்டு ட்ரா. அதுலேருந்து உங்களுக்கு ஏழ்நூற்றி பத்தாகட்டும், அதே மாதிரி ஏழ்நூற்றி பதினொன்று ஆகட்டும், எல்லாமே நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் செட் பண்ணி செட் பண்ணி கொடுத்தாங்க. ஏழ்நூற்றி பன்னெண்டு, அதே மாதிரி ஏழ்நூற்றி பதிமூணு வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் நமக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக செட் பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி வந்து அழகாக ஏழாம் நம்பர் அழகாக செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்ல வின்னிங் தான். நம்ம அதனால தான் திரும்ப திரும்ப சொன்னோம், கண்டிப்பாக ஏ போர்டில் ஆறுக்கு ரெண்டுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. அதனால தான் ஒரு நம்பர் என் எப்படி வருதுங்கிறது நம்ம தெளிவாக கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் தான் வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை தாண்டி அது வரவே வராது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், திரும்ப திரும்ப இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன, பத்தொம்போது ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, அதாவது பாருங்கள் இரநூத்தி இருபத்தி ஏழு, அதாவது நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இரநூத்தி இருபத்தி ஏழுங்கிற நம்பராக இருந்தாங்க. இதில் வந்து தொடர்ச்சியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை ட்ரா எத்தனை நம்பர் அடிக்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன ஆடினாங்கன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்று, இது ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு செகண்ட் ரிசல்ட்டு. நூற்றி நாற்பத்தி நாலு இது அடுத்த ரிசல்ட்டு, மூணாவது ரிசல்ட்டு. அடுத்து நாலாவது ரிசல்ட்டு மட்டும்தான் நமக்கு சிங்கிள் அடிக்கிறாங்க. மற்றபடி எல்லாமே டபுள்ஸ் தான் அடிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து நமக்கு டபுள் நம்பர், இதுவும் டபுள் நம்பர், இதுவும் டபுள் நம்பர், இதுவும் டபுள் நம்பர், நாலு ரிசல்ட் வந்து நமக்கு டபுள்ஸ். முதல்லலாம் ஒரு டபுள்ஸ் வருது அப்படின்னா மாதத்தில் ரெண்டு வரும், இல்லை மாதத்தில் மூணு வரும், அவ்வளோதான் வரும். ஆனால் இங்கே மாதம் ஆரம்பித்து உங்களுக்கு அஞ்சு நாள் கூட ஆகல, நாலு நாலு டபுள்ஸ் வந்துருச்சு, நாலு டபுள்ஸ். அப்போ இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் டபுள்ஸ் எதிர்பார்க்கலாம். இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முப்பதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஆமாம் இப்படி பார்த்தாக்கா ஒரு முப்பதுக்கு ஒரு இருபது டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதே கண்டினியூ பண்ணாங்கன்னா ஒரு இருபது டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அஞ்சில் ஒன்றுன்னு கணக்கு வச்சாலுமே அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், முப்பதில் பத்துன்னு கணக்கு வச்சுக்க வேண்டியதான் சிங்கிள். அப்போ முப்பதில் இருபது வந்து நமக்கு டபுள்ஸ் அப்படிங்கிற கணக்கில் ஆடினா கூட நமக்கு டபுள்ஸ் வந்துடும், சரிங்களா. அதே மாதிரி நாளைக்கு வந்து சம்ருதியினுடைய ஆட்டம் இருக்குது. சம்ருதி வந்து நமக்கு என்ன கம்பெனி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி ஆறாம் தேதி பத்தாவது ட்ரா இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எம், அதாவது சம்ருதியினுடைய பத்தாவது ட்ரா. இதில் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. இதில் ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நீங்கள் சொல்ல வேணாம், போன வாரமே நமக்கு அறுநூற்றி அறுபத்தி ஆறுங்கிறது டபுள்ஸில் ட்ரிபிள்ஸு கொடுத்தாங்க. போன வாரம் யார் கொடுத்தாங்க? இந்த சம்ருதின் வந்து நமக்கு போன மாதம் கடைசியில் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டில் அறுநூற்றி அறுபத்தாறு அப்படிங்கிற மூணு நம்பருமே ஆறாம் நம்பரை வச்சு கொடுத்தாங்க. அது போக அது பத்தாததுக்கு இன்றைக்கி வந்து நமக்கு என்ன இரநூத்தி இருபத்தி ஏழு, இதுவும் நமக்கு டபுள்ஸ் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம், மேபி ஒரு வேளை நாளைக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா இருக்காதாங்கிறத பார்ப்போம். இதில் ரெண்டு நம்பர் நமக்கு டபுள்ஸ் சம்மந்தமான ரெண்டு நம்பர் உள்ளே வந்துருச்சு. இப்போ ட்ரையல் நம்பர் இல்லை அப்படிங்கிறதுக்காக டபுள்ஸ் வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். யாருக்காச்சும் இல்லை எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் குயிக்காக பார்த்தலாம். அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடியது மட்டும் பார்க்கலாம். ரெண்டாம் நம்பர் பார்த்தலாம். ஒன்றாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இல்லை. ரெண்டாம் நம்பர் பார்த்தலாம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது, சி போர்டில் நமக்கு ஒரு எட்டு, சரிங்களா? இது அதிகமான பெண்டிங் நம்பர். ஒன்றாம் நம்பர் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் இருந்து இன்றைக்கி எடுத்துட்டாங்க இல்லையா? ஆமாம். ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் எத்தனைங்க? ஒரு எட்டு. இதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க, சரியா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் அதிகமாக இருக்குது, இருபத்தி ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு, சி போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு. நாளைக்கான வாய்ப்பில் ரெண்டாம் நம்பருக்கு பதில் நாளைக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் அதிகமாக இல்லை, நாலு நாள் தான் ஆச்சு. ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு, அவ்வளோதான் பெண்டிங், அதிகமான இல்லை. அதுக்கு அடுத்தபடி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங், இவ்வளோ தான் பெண்டிங், சரிங்களா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நம்ம நேற்று வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு இன்றைக்கி வந்து ஒன்று தான், சரிங்களா? அப்போ பி போர்டில் வந்து இன்னும் ஒரு மூணு, சி போர்டில் அஞ்சு, அவ்வளோதான். அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக ஏழாம் நம்பர் வேணால் இருக்குது. ஏ போர்டில் ஒரு பதிமூணு, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை ஒரு அஞ்சு, சி போர்டில் வந்து ஜீரோ, இன்றைக்கே வந்துருச்சு, சரியா? அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் எடுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது, பார்ப்போம். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்ப்போம். அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு, சி போர்டில் ஒன்பது. கண்டிப்பாக ஜீரோ இனிமேல் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. நான் அதிகமான பெண்டிங் நம்பரை ரெண்டு நம்பருமே வந்துருச்சு, பார்ப்போம், சரிங்களா? அப்போ நாளைக்கு என்ன நம்பருங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக? ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஏழு நம்பர் தான் கொடுக்க போகிறோம்.
ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க? ரெண்டுக்கு ஏழுன்னு சும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். ஏன்னா சரி அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு ஏழு ரெண்டு, அதாவது அறுநூற்றி இருபத்தி ஏழுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அறுநூற்றி இருபத்தி ஏழு உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அறுநூற்றி இருபத்தி ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி ஏழுங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம வந்து ஏழாம் நம்பர் எடுத்து எங்கே வைக்கிறோம்? ஏ போர்டில் வைக்கிறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இல்லைன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் நமக்கு வந்து இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர். சரி, மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டுமே இருக்குது. பாருங்கள், ஒன்று வந்து ஏழாம் நம்பர் வந்து ஒரு பன்னெண்டு நாளாகவும், பி போர்டில் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு இருபது நாளாகவும் பெண்டிங். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப அதிகமான பெண்டிங். ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர். சரிங்களா? இது ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். அது போக ப்ளஸ் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரெண்டு. சரிங்களா? ரெண்டுக்கு மூணுன்னு ஆடலாம், அப்படி இல்லைன்னா ஏழுக்கு மூணுன்னு ஆடலாம். சரி, ரெண்டுக்கு ஏழுன்னு ஆடலாம். அவ்வளோதான். இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் வேறு தானே. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் வருது? எட்டாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரெண்டு. ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே கிடையாது. ரெண்டாம் நம்பர் வந்துச்சுனாலே அதிகமாக வந்து உங்களுக்கு என்ன வரும்? அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ரெண்டாம் நம்பர் வந்தால் அடுத்து எட்டாம் நம்பர் தான் அதிகமாக வரும். அப்படி வந்துச்சுனாக்கா இதுதான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு முடிவு பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா என்ன, ஜோடி நம்பர் ஆறாம் நம்பர், அவ்வளோதான். ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு ஆறு. இது எப்படி வந்தாலும் மாறி மாறி தான் வரும். நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம், ரெண்டாம் நம்பர் வந்தால் ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் வந்தால் எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர், இப்படி மாறி கூட வரும். நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வந்து எனக்கு காமனாக இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட்டில் இருந்ததுனால தான் இந்த ரெண்டு நம்பரை கொண்டு வந்திருக்கேன். அதாவது எட்டாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் சேர்ந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா எப்படி மேட்ச் ஆகுதுன்னு அந்த கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு ரெண்டாம் நம்பர் இருக்கு இல்லையா இல்லையா ரெண்டு ரெண்டாம் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஜோடி பிடிச்சி ஆடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஜோடி பிடிச்சி ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வரும். சரிங்களா? ஏன்னா போன மாதம் ஆடினாங்க, இந்த மாதம் ஆடாமல் விட்டுட்டாங்கன்னு பார்க்காதீங்க, ஆடுவாங்க. ஏன்னா இப்போ ஏற்கனவே ரெண்டு ஜோடி பிடிச்சி ஆடிக்கிறாங்க. பட் அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். சரிங்களா? எட்டு ஆறுங்கிற அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் இருக்குது, வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் டவுட்னா, ஒன்பதுக்கு இப்போ வந்து ஏழுக்கு அஞ்சுன்னு ஆடலாம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது. எதுக்கு அஞ்சாம் நம்பர் வரணும் அப்படின்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாளாக இருக்குங்க பெண்டிங்கில், பத்து நாள் பெண்டிங் இருக்குது. பட் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எல்லா நம்பரும் அதிகமாக வந்துருச்சு இந்த மாதம். இதில் வந்து வராத நம்பர்னு எடுத்திங்கன்னா நம்ம நேற்று கூட சொல்லிட்டு வந்தோம், ரெண்டாம் நம்பர் வரல வரும்னு சொன்னால் வந்துருச்சு. அது போக இந்த வாட்டி அஞ்சாம் நம்பர் வரும்னு சொல்கிறோம், வரும். ஏன்னா இந்த மாதம் ஆடின நம்பர் எல்லா நம்பருமே பார்த்தீங்கன்னா பெரிய நம்பர் எங்கேயுமே ஆடலை. அது மாதிரி நமக்கு நாளைக்கும் பெரிய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் ஆடின அஞ்சு ரிசல்ட்டில் நீங்கள் வந்து எட்டாம் நம்பர் பார்க்க முடியாது, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பார்க்க முடியாது, மூணாம் நம்பரை பார்க்க முடியாது. சரிங்களா? இதெல்லாம் வராத நம்பர். அஞ்சாம் நம்பர் ஒரே ஒரு டைம் தான் உங்களால் பார்க்க முடியும். மற்றபடி எதுவுமே பெண்டிங்கில் இல்லாத நம்பர் அப்படியே வந்துருச்சு. சரிங்களா? அதனால் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் நாளைக்கு எனக்கு ரொம்ப மேட்சிங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, அஞ்சாம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராகவும் தெரியும். ஏன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இது ஆடக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதை தாண்டி வர மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து மூணாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பர் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னென்னா இதில் வந்து அந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்ததுனால அந்த ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுமோ அப்படிங்கிற கணக்கில் தான் கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.